உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களிலே பிறந்த மகர ராசி என்பர்களே, மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் பிறப்பு என்பது ஒரு சிறப்பான பிறப்பாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இதுவரை இருந்த உங்களுடைய ஏழரை சனி இப்பொழுது விட்டு விலகி இருக்கிறது. மேலும் உங்கள் ராசிக்கு இந்த வருட ஆரம்பத்திலே குருடைய அருட்பார்வை உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே தெய்வ பலம் நிறைந்த ஒரு ராசியாக இந்த மகர ராசி அமைந்திருக்கிறது. ஆக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில்துறையிலே கடந்த காலங்களை விட இந்த வருடம் சிறப்பான லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக இடமாற்றம் நடத்த இருக்கும். அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றம் என்பது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு வரும். மே 14ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 18ஆம் தேதிக்குள் உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். இந்த வருடம் சம்பள உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது. கடந்த காலங்களில் இருந்த வேலையில் இருந்த தாமதங்கள் எல்லாம் இனிமேல் சரியாகும். இனிமேல் விரைவாக வேலைகள் நடக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 2 முறை திருமண வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது 3 மாதங்கள் 2 முறை குருபலம் வருகிறது. முதலில் சித்திரை மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. அதன் பிறகு மறுபடியும் குருபலம் விட்டு மீண்டும் ஒரு முறை குருபலம் ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் வருகிறது. ஆகவே மகர ராசியிலே பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சித்திரை, அடுத்து ஐப்பசி, கார்த்திகை இந்த 3 மாதங்களே திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடினால் உடனடியாக திருமணத்தை நடத்திவிட வேண்டும். காலதாமதத்தை செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறிது மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கின்ற குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகள் சரியாகி அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். குழந்தைகள் நல்ல படிப்பையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் நிச்சயமாக கிடைக்கும். கடன் வசதியின் மூலமாக புதிதாக வீடு மனைகளை வாங்கி கொள்ளலாம். புதிதாக வீடு கட்டலாம். ஆக கடன் வசதி கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாகனங்கள் வாங்கினால் பழைய வாகனமோ புதிய வாகனமோ எதை வாங்கினாலும் உங்களுக்கு அந்த வாகனம் அனுசரணையாகவே இருக்கும். பெண்களுக்கு உங்கள் கணவன்மார்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன்மார்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகள் நல்ல யோகத்தை அடைவார்கள். விவசாயிகள் எதை பயிரிட்டாலும் நல்ல ஆபத்தை அடைவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் பழைய கடன்கள், கடன் சுமைகள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகளுக்கு கடன் சுமைகள் குறைந்து நன்மைகளை பெறுவீர்கள். வயதானவர்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற காலமாக இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் கிடைக்கும். ஆனால் வயதானவர்கள் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை மாத்திரம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அவர்கள் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவு முறைகளை சாப்பிட்டால் அஜீரணம் ஏற்பட்டு அதன் மூலமாக ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். முக்கியமாக வயதானவர்களுக்கு வயிற்று நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக மாணவர்கள் வெளியூர் அல்லது வெளியிடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வேலை வாய்ப்புகளும் வெளிநாட்டில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது மல்டிநேஷனல் கம்பெனி, வெளிநாட்டில் கிளைகள் உள்ள கம்பெனிகளில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு நிச்சயம் இந்த வருடம் கிடைக்கும். இந்த வருடம் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 8 பங்கு, விரயம் 14 பங்காக இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். அந்த செலவினங்களை சுப செலவாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஆகவே வீடு மனை வாங்குங்கள், கடன் வாங்குங்கள், நிச்சயமாக அடைந்துவிடும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மேலும் நல்ல சூழ்நிலைகளை பெறுவதற்காக, நல்ல ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக, பண விஷயத்தில் இருக்கிற தட்டுப்பாடுகள் தீர வேண்டும் என்பதற்காக ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை என்று ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றிவிட்டு வரலாம். இந்த தீப வழிபாடு 12 மணிக்குள், பகல் 12 மணிக்குள் செய்ய வேண்டும். இதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து விஸ்வாவசு வருஷம் என்பது உலக நிறைவு வருடம் என்பது மகர ராசியில பிறந்தவர்களுக்கு 65% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.